Welcome to hungry brains. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கிருஷ்ணாவதாரத்தில் அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு. பாவ புண்ணியத்தை நேரில் காட்டுற விதமாக Krishnan அர்ஜுனனை கூட்டிட்டு பூலோகம் வராரு. அப்போது கிருஷ்ணர் ஒரு பிச்சைக்கார முதியவர் மாதிரியும் அர்ஜுனன் இளைஞன் மாதிரியும் வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு கோடீஸ்வரர் வீட்டுக்கு முன்னாடி போய் நிற்கிறாங்க. அந்த கோடீஸ்வரர் வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி பணம் சேர்க்கிற மனிதர். அவரோட வீட்டுக்குள்ளே போகலாம்னு நினைக்கும் போது அங்கே இருந்த காவலாளி அவங்கள தடுக்கிறாரு. நீங்கள் பார்க்கறதுக்கு பிச்சைக்காரங்க மாதிரி தெரியுறீங்க, உங்களை நான் உள்ளே அனுமதிச்சா எங்கள் முதலாளி என்னை திட்டுவார், தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க அப்படின்னு காவலாளி சொல்கிறான். அதுக்கு அந்த முதியவர், இல்லை நான் கண்டிப்பாக உங்கள் முதலாளியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த காவலாளி உள்ளே அனுமதிக்கலை. சரி, நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டா இன்னைக்கு சாயந்தரம் அவரை பார்க்க நிறைய பேர் வருவாங்க, அந்த நேரத்தில் கூட்டத்தோட கூட்டமாக நீங்களும் வந்து அவரை பார்த்துட்டு போயிருங்க அப்படின்னு காவலாளி சொல்கிறாரு. சரின்னு அந்த முதியவரும் இளைஞனும் சாயங்காலம் வரைக்கும் அங்கேயே உட்கார்ந்துருக்காங்க. சாயந்தரமானதும் நிறைய பேர் கோடீஸ்வரரை பார்க்கறதுக்காக உள்ளே போகிறாங்க. அவங்க கூட சேர்ந்து இந்த ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. அங்கே வந்திருந்த கூட்டம் எல்லாம் அந்த கோடீஸ்வரர்கிட்ட கடன் வாங்க வந்திருந்தவங்க. எல்லாருக்கும் கடனை கொடுத்துட்டு இந்த பிச்சைக்காரர்கிட்ட வர்றாங்க. முதியவர், என் பெண்ணோட கல்யாணத்துக்காக 10,000 ரூபாய் கடன் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த கோடீஸ்வரர், நீங்களோ பிச்சைக்காரங்க, உங்களுக்கு நான் எதை நம்பி பணம் தரட்டும் அப்படின்னு சொல்லி அடித்து விரட்டுறாரு. அடித்ததுனால முதியவர் கீழே விழுந்துடுறாரு. அங்கிருந்த ஒரு நல்ல மனசு படைச்ச ஒருத்தர் முதியவரை தூக்கிவிட்டு, முதியவரே, பக்கத்து வீட்டில் இந்த கோடீஸ்வரரோட தம்பி இருக்காரு, அவர் நல்ல மனம் படைச்சவர், இல்லாதவங்களுக்கு நிறைய தான தர்மங்கள் செய்வார், நீங்கள் அவர்கிட்ட போய் உதவி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. முதியவரும் அவர் சொன்ன மாதிரியே கோடீஸ்வரனோட தம்பிகிட்ட போய் உதவி கேட்குறாரு. அங்கே இந்த கோடீஸ்வரரோட தம்பி இவங்க ரெண்டு பேரையும் சிரிச்ச முகத்தோட உபசரித்து வயிறார சாப்பாடு போட்டு அவங்களுக்கு பணமும் கொடுத்து அனுப்புகிறாரு. அந்த சமயம் முதியவர் ஒரு பெரிய மாடும் ஒரு அழகிய கண்ணுக்குட்டியும் கட்டியிருக்கிறத பார்த்துட்டு, அட இந்த மாடும் கண்ணுக்குட்டியும் ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த மாடும் கண்ணுக்குட்டியும் அங்கேயே இறந்து போயிடுது. அர்ஜுனனுக்கு ஒரே கோபம். கெடுதல் செஞ்ச ஒருத்தருக்கு இவர் நல்லது செய்யறாரு, ஆனால் நல்லது செஞ்ச ஒருத்தருக்கு இப்படி அவங்களுடைய மாட்டையும் கண்ணுக்குட்டியும் சாகடிச்சிட்டாரே அப்படின்னு நினச்சி புலம்பிக்கிட்டு வராரு. இப்போ கிருஷ்ணரும் அர்ஜுனரும் வைகுண்டத்துக்கு வர்றாங்க. அங்கே ஒரு பெரிய வைரங்களால் ஆன அரண்மனை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து, இந்த அரண்மனை யாருக்காக அப்படின்னு கேட்குறார். கிருஷ்ணரும் இது அந்த கோடீஸ்வரரோட தம்பிக்காக அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பக்கத்திலேயே மாடும் கண்ணுக்குட்டியும் கட்டி வச்சிருக்கு. ஏன் இந்த மாட்டையும் கண்ணுக்குட்டியும் கட்டி வச்சிருக்கீங்கன்னு அர்ஜுனன் கேட்க, அதுக்கு கிருஷ்ணர் சொல்கிறாரு, அந்த கோடீஸ்வரனோட தம்பி இங்கே வரும்போது அவருக்கு கொடுப்பதற்காகத்தான் இந்த மாடும் கண்ணுக்குட்டியும் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக நரகத்துக்கு போகிறாங்க. அங்கே நரகத்தில் எண்ணெய் கொப்பரையில் எண்ணெய் கொதிச்சுட்டு இருக்கு. இது யாருக்காக அப்படின்னு அர்ஜுனன் கேட்க கிருஷ்ணர் சொல்கிறாரு, இது அந்த கோடீஸ்வரனுக்காக அப்படின்னு சொல்கிறாரு. இப்போதான் அர்ஜுனனுக்கு புரியுது, பூலோகத்தில் பாவம் செய்கிறவங்களுக்கு நரகமும் நல்லது செய்கிறவங்களுக்கு சொர்க்கமும் கிடைக்கும்னு. வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி அடுத்தவங்களுடைய பொருளை சேர்த்ததால கோடீஸ்வரர் அவருக்குன்னு சேர்த்து வச்சது என்னவோ பாவ மூட்டையைத்தான். நன்றி.